Hello connecting channel people, நம்மளோட baakiyalakshmi அப்படின்ற சீரியலில் ராமமூர்த்தி அப்படின்ற கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த ரோசாஸ்ரீ ஐயா அவர்கள் இப்போ கேரக்டர் மூலமாக வந்து இறந்துட்டார் அப்படின்ற நியூஸ் தெரிய வந்துருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அந்த கேரக்டர் வந்து இனியா அப்படின்ற கேரக்டர் நடிச்சிட்டு இருக்க நேஹா இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க ஒரு சில முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. முதல் மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேஹா பொறுத்த வரைக்குமே வந்து அவங்க ராமமூர்த்தி ஐயா கூட ரொம்பவே க்ளோஸாக இருக்க ஒரு ஆள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து அந்த சீரியலில் இனியா இனியா இனியான்னு சொல்லி வாய்க்கு 10 வாட்டி வந்து அவரை கூப்பிட்டுட்டே இருப்பார். எப்பயுமே வந்து அவங்க கூட உட்காந்து கதை சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு சொல்கிறது பேசுறதுன்னு சொல்லி எல்லாருமே வந்துட்டு இருப்பாங்க. இனியா சின்ன வயசுலேருந்து இப்போ காலேஜுக்கே போய் கிட்டத்தட்ட வந்து பெரிய மனுஷே ஆகி அவங்க வந்து இப்போ கல்யாணம் கிட்ட செய்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஆனாலுமே வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பேர் தாத்தா இவரும் க்ளோஸாக இருக்கிற மாதிரி அந்த கதையில் காமிச்சிருப்பாங்க. ஸோ அப்படியாப்பட்ட ராமமூர்த்தி ஐயா இப்போ வந்து இனிமேல் இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி அதை கேட்டோன்னே இனியா ரொம்பவே வந்து பதறி போயிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு கேட்கும் போதே ஒரு மாதிரி வந்து மயக்கம் வர மாதிரி ஆகிடுச்சாம். ஏன்னா வந்து ராமமூர்த்தி ஐயா வந்து இல்லை இனிமேல் வந்து அவர் வந்து இறந்துடுற மாதிரி காமிச்சிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இறுதி சடங்குகள் லைவாக பண்ண போகிறாங்களாம். அவர் இனிமேல் செட்டுக்கு வரமாட்டார், ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரமாட்டாங்க, எனக்கு ரொம்பவே கேட்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே வந்து கண்ணீர் மல்க பேசியிருக்காங்க. சரி ஓகே, இதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், இதெல்லாம் சீரியல்ஸ்க்கு தானே அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா ஐயா வந்து இனிமேல் வந்து சீரியலுக்காவது வாங்க, அட்லீஸ்ட் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சீரியலில் மட்டும் இருந்துட்டாவது போங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே பேசி பார்த்தோம். பட் ஆனால் அவர் வந்து இல்லைம்மா நான் வேறு ஷூட்டிங்கில் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் இருந்தாலும் கூட நான் தாத்தாவை ரொம்ப மிஸ் பண்ணுவேன், எனக்கு நிறைய கதைகள் சொல்லுவார், எனக்கு எப்படி நடிக்கணும்னு சொல்லி எனக்கு இது சொல்லுவாங்க. யாராவது எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் யாராவது திட்டினா கூட தாத்தா வந்து எனக்காக சப்போர்ட் பண்ணி நிற்பார். பட் இனிமேல் இதெல்லாம் இருக்காதோன்னு சொல்லி எனக்கு பயமாக இருக்குது. ஆனால் சீரியல் கூடிய சீக்கிரத்தில் முடிய போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் என்ன ஏதுன்னு தெரியல, கதையில் என்ன ட்விஸ்ட் இருக்கா, மறுபடியும் ரன் பண்ண போகிறாங்களா அப்படின்னு தெரியல. இதை வந்து ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டு தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. இது ஆனால் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு, தாத்தா மிஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி இனியா ரொம்பவே எமோஷனலாகவும் ரொம்ப அழுத மாதிரியுமே வந்து சோசியல் மீடியா நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ இந்த விஷயம் சோசியல் மீடியா செம வைரலாக போயிட்டு இருந்துச்சு. நிறைய பேர் இப்போ அவங்களுக்கு ஆறுதலும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஒன்றும் இல்லை விடுங்க, அவங்களுக்கு அவங்கள விட்டால் என்ன baakiyalakshmi இருக்காங்க, அவங்கள பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் தமிழில் அடுத்த சீசன் ஓப்பன் பண்ண போகிறாங்க. இது ஓப்பன் பண்ணதுலேருந்து கண்டஸ்டன்ட் யாருன்றத பேர்லையை விட யாருக்கு ஹோஸ்ட் பண்ண போகிறான்றதே ஒரு பெரிய பஞ்சாயத்தாக போயிட்டு இருக்குது. அந்த வரிசையில் விஜய் சேதுபதியாக இருக்குமோ, இல்லை சிவகார்த்திகேயனா இருக்குமோ, இல்லை சிம்பு தான்ப்பா, இல்லை கமல திரும்ப வராருப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாலும் கன்ஃபார்ம் விஜய் சேதுபதி தான் அப்படின்ற மாதிரி அன்அஃபிஷியல் நியூஸஸ் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்ஸ்லாம் கூட அங்கங்கே லீக் அவுட் ஆச்சு. சரி ஓகே, விஜய் சேதுபதி தான் அஃபிஷியல் தான் போல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா இன்றைக்கி திடீர்னு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விஜய் டிவி டெலிவிஷன்ஸ்லேருந்து 6 மணிக்கு வந்து நாங்கள் யார் ஹோஸ்ட்டுன்றதை வெளியே ரிவீல் பண்ண போகிறோம், ஸோ அதில் வெயிட் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் இன்றைக்கி 6 மணிக்கு வந்து ரிவீல் ஆக போகுது, யார் ஹோஸ்ட்டு அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சார் என்ன கெட்டப்பில் இருக்க போகிறாரு, என்ன மாதிரியான ஆளாக இருக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க, நீங்கள் பிக் பாஸ்க்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொன்ன கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.